தமிழக அரசின் சமூக நலத்துறையில் அங்கன்வாடி மற்றும் சுகாதார நிலையங்களில் பயிற்சி பெற்று ஊழியர்களாக பணியாற்றி வரும் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கிராம சுகாதார செவிலியர், அங்கன்வாடி ஊழியர்கள் பணி நிரந்தரம் செய்யக்கோரி சென்னையில் ஆர்ப்பாட்டம். சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டத்தைச் சேர்ந்த இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட அங்கன்வாடி மற்றும் சுகாதார நிலையங்களில் பயிற்சி பெற்று அதில் பணிபுரியக்கூடிய இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பணி நிரந்தரம் செய்ய வேண்டி பெருந்துறை முறையீடு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டக் குழுவினர் பிரதான கோரிக்கையானது, இரண்டு ஆண்டுகள் முறையாக அரசு பயிற்சி பள்ளியில் பயிற்சி பெற்று கிராம சுகாதார செவிலியர் பணி நியமனத்திற்காக இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டில் இருந்து காத்திருப்பதாகவும், இந்த நிலையில் தமிழ்நாடு பொது சுகாதார நிலையங்களில் காலியாக இரண்டாயிரத்து இருநூற்றி ஐம்பது கிராம சுகாதார செவிலியர் பணியிடங்கள் ஆர்சேர்க்கை நடைபெற இருப்பதாக பணியாளர் தேர்வு வாரியம் அறிவிப்பினை வெளியிட்டு இருக்கிறது. இதற்கான அரசாணையும் அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த சூழலில் இதற்காகவே கிராம சுகாதார செவிலியர் பணியிடங்களுக்காகவே இரண்டு ஆண்டுகளாக ஊதியம் எதுவும் இன்றி பயிற்சியினை மேற்கொண்ட எங்களுக்கு காலியாக உள்ள இரண்டாயிரத்து இருநூற்றி ஐம்பது பணியிடங்களை உடனடியாக வழங்கிட வேண்டும். எங்களுக்கு எதிராக அரசு செயல்படுகிறது. பயிற்சி பெறுகின்ற நேரத்திலும் கூட தமிழக அரசு எங்களுக்கு எந்தவிதமான ஊக்கத்தொகையினையும் வழங்கிடவில்லை. பயிற்சி முடிந்த பிறகும் நிரந்தர வேலை வழங்க முடியாது என்று தெரிவிப்பது ஏற்புடையதல்ல. கடந்த காலங்களில் கொரோனா பேரிடர் சமயத்திலும் கூட சுகாதார பணியில் பயிற்சி பெற்றுக் கொண்டிருந்த செவிலியர்களான நாங்கள் மக்கள் துயர் துடைக்க விடுமுறை எடுக்காமல் பணியினை தொடர்ந்தோம். இருந்த போதிலும் தற்பொழுது உள்ள விளம்பர அரசு எங்களுக்கு பணி நிரந்தரம் அளிக்காமல் வேதனை மட்டுமே அளிக்கிறது. இதில் பயிற்சி பெற்ற அனைவருமே பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கக்கூடிய சூழலில் இந்த பயிற்சியினை முடிப்பதற்கு நாங்கள் கடும் சிரமத்தினை அடைந்திருக்கிறோம். இது தொடர்பாக பொது சுகாதாரத்துறை கூடுதல் இயக்குநர் செல்வ விநாயகம் மற்றும் துறை அமைச்சர் ஆகியோரை பத்திற்கும் மேற்பட்ட முறை சந்தித்து நேரில் முறையிட்ட போதிலும் இதுவரையிலும் எங்களுக்கு உரிய பதில் கிடைக்கவில்லை. இதனால் தற்போது பெருந்திரள் முறையீடு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறோம். இதற்கும் அரசு செவிசாய்க்காவிடில் தமிழகம் முழுக்க உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட உள்ளோம் என போராட்டக் குழுவினர் தெரிவித்தனர்.
மாநில பொதுச் செயலாளராக இருக்கேன். நாங்கள் வந்து அங்கன்வாடியில் ஒரு பன்னெண்டு வருஷம் டு பதினஞ்சு வருஷம் பணியாற்றியிருக்கிறோம். இந்த சர்வீஸ் வந்து நாங்கள் செவிலியராக போகும்போது அதில் எடுத்துக்கப்பட மாட்டாது. அதாவது இது அங்கே நாங்கள் போய் கிராம செவிலியராக ஜாயின் பண்ணாலும் அதில் நாங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் போய் ஜாயின் பண்ணுவோம்.
பொதுச் செயலாளர், தமிழ்நாடு கிராம சுகாதார செவிலியர் பயிற்சி பெற்ற அங்கன்வாடி
ஃப்ரெஷ்ஷாக தான் போய் நாங்கள் அதில் ஜாயின் பண்ணுவோம். இந்த சர்வீஸ் ஃபுல்லுமே எங்களுக்கு கட் ஆகிடும். அப்போ நாங்கள் அதில் ஸ்டார்டிங் இருந்து தான் நாங்கள் வேலை பார்த்து நாங்கள் பேசிக்கில் இருந்து தான் அதில் வருவோம். இந்த பன்னெண்டு வருஷம் சர்வீஸ் எங்களுக்கு கட் ஆகும்போது இப்போ நாங்கள் படிச்சுட்டு வந்து மூணு வருஷம் காத்திருக்கிறோம்.
தமிழகத்தில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையங்களில்
அப்போ இந்த மூணு வருஷம் எங்களுக்கு சர்வீஸு க வேஸ்ட்டு தான், இதுலேயும் போயிடுது. படிக்கிற காலத்தில் சம்பளம் இழந்தோம், சர்வீஸ் இழந்தோம், இன்க்ரிமெண்ட் இழந்தோம், எல்லாத்தையுமே இழந்திருக்கோம்.
காலியாக உள்ள கிராம சுகாதார செவிலியர் பணியிடங்களை நிரப்பக் கோரி
இப்போ ஆயிரத்தி எட்நூறு பேர் நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம். வழி வழியாக இது வந்துகிட்டு இருந்த ஒரு வாய்ப்பு தான்.
தமிழ்நாடு கிராம சுகாதார செவிலியர் பயிற்சி பெற்ற அங்கன்வாடி ஊழியர் பெரும் பெரும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
வழி வழியாக எப்படி வந்துகிட்டு இருந்துச்சுன்னா, படித்து முடிச்சுட்டு வருவோம். அடுத்த ஒரு ஒன் வீக்லேயே நாங்கள் கிராம சுகாதார செவிலியராக பயிற்சி பெற்றவங்க எல்லாத்துக்குமே வேலை வந்து வந்துடும், உடனே வந்துடும். ஒரு ஒன் வீக்கு தான் காத்திருப்போம். ஆனால் அந்த தடவை மூணு வருஷம் ஆகியும் இன்னும் நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கான காரணம் என்னன்றது எங்களால் அறிஞ்சு அறிஞ்சிக்கவே முடியலை. நாங்களும் நிறைய டைம் மனு கொடுத்துட்டோம். யாரை பார்க்கணுமோ எல்லாரையும் போய் பார்த்தாச்சு. செக்ரட்டரி ஆஃபீஸ்லேருந்து டிபிஹெச்ல இருந்து அமைச்சர் வரைக்கும் அனைவரையும் நாங்கள் பார்த்து பேசிட்டோம். இதுக்கு மேலே என்ன பண்ணுறதுன்ற முடிவை அரசாங்கம் தான், அரசாங்கத்தின் கையிலே நாங்கள் விடுறோம். ஆனால் எங்களுக்கு உடனடியாக அந்த ஆயிரத்தி எட்நூறு பேரையும் எங்களுக்கு வேலைக்கு அமர்த்தி உடனடியாக எங்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கணும். நாங்கள் எல்லாருமே வாழ்வாதாரத்தில் கீழே எல்லாமே பின்தங்கியவங்க தான். கஷ்டப்பட்டு ரெண்டு வருஷம் சம்பளத்தை இழந்திருக்கிறோம். அப்போ அந்த ரெண்டு வருஷம் சம்பளத்தை இழக்கும் போது நாங்கள் எத்தனை லட்சம் லட்சம் எங்கள் கை காசு செலவு பண்ணி தான் படிச்சிருக்கிறோம். அங்கே ஹாஸ்டல் ஃபீஸ் கட்டணும், சாப்பாட்டுக்கு செலவு செஞ்சோம், போக்குவரத்து செலவு எல்லாமே எங்கள் கை காசு தான். அப்போ கஷ்டப்படுற குடும்பத்துலேருந்து வந்தவங்க நிறைய பேர் கணவரை இழந்தவங்க இருக்காங்க, பிள்ளைங்களை இழந்தவங்க இருக்காங்க. அந்த படிக்கிற காலத்தில் ஒரு நாள் லீவ் இல்லாமல் போய் கொரோனா காலத்தில் நாங்கள் போய் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறோம். எல்லாரும் எல் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை கூட இன்ஜெக்ஷன் போட போயிருக்கிறோம் கொரோனா டைமில். அப்படி இருக்கும்போது எங்களுக்கு உடனடியாக அந்த அரசாங்கம் வந்து செவி சாய்த்து எங்களோட வேண்டுகோளை ஏற்று இந்த ஆயிரத்தி எட்நூறு பேருக்கும் உடனடியாக எங்களுக்கு வே பணி நியமன ஆணை வழங்க வேண்டும் என்பதை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.